வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாமா? ஒரு முறை கிருஷ்ணதேவராயர் அரசவைக்கு வராரு. வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது, நேற்று ராத்திரி ஒருத்தன் வந்து என்னோட மாரில் எட்டி எட்டி உதச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அரசவையில் இருந்தவங்க அத்தனை பேருமே கோபமாக எழுந்துக்கிறாங்க. உங்கள் மார்பில் ஒருத்தர் உதைக்கிறதுக்கா? யார் அவங்க? உடனே சொல்லுங்க, அவங்களுக்கு உடனே அவங்களுக்கு தண்டனை தரணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஆவேசமாக எல்லாரும் பேசுகிறாங்க. அப்போ தெனாலிராமா அமைதியாக எழுந்து, ராஜா அந்த காலுக்கு தங்க கொலுசு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் ஒரு நிமிஷம் அமைதியாயிடுறாங்க. ஒன்றுமே புரியல. ராஜா மார்பில் ஒருத்தன் உதைக்கிறதுக்கு நல்லா உதைச்சான்னு ராஜா சொல்கிறாரு. அந்த உதைச்ச காலுக்கு வந்து தங்க கொலுசு போடணும்னு சொல்கிறாங்களேன்னு குழப்பமாக பார்க்குறாங்க. அப்போ ராஜா கடகடன்னு சிரிக்கிறாரு. ஆமாம், தங்க கொலுசு தான் போடணும், உதைச்சது இளவரசராச்சே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அப்போ எல்லாரும் முழிக்கிறாங்க. தெனாலிராமா சொல்கிறாங்க, ராஜாவை எதிர்த்து நேரில் நிற்கிறதுக்கு யாருன்னா தைரியம் வருமா? இல்லை மாரில் உதைக்கிறதுக்கு தான் எண்ணம் வருமா? ராஜாவோட குழந்தை இளவரசர் தான் ராஜாவோட மாரில் விளையாடி இருப்பாங்க அப்படின்னு தெனாலிராமா சொல்கிறாங்களா. அப்போது எல்லாருமே சிரிக்கிறாங்களா. ஆமாம், கரெக்டு தான் அப்படின்னு. ராஜாவும் ஆமாம், நான் சொன்ன உடனே எல்லாரும் எவ்வளோ பதட்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாராம். தெனாலிராமாவே பாராட்டுறாராம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.